பிரதமர் மோடி மலேசியாவுக்கு மேற்கொண்ட இரண்டு நாள் அரசுமுறை பயணம் பல்வேறு முக்கிய நிகழ்ச்சிகளால் சிறப்பாக அமைந்துள்ளது. தலைநகர் கோலாலம்பூரில் இந்திய வம்சாவளியினர் பங்கேற்ற கூட்டத்தில் அவர் உரையாற்றியதுடன் இரண்டாம் நாளில் மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் அலுவலகமான பெர்தானா புத்ராவில் இரு நாடுகளுக்கு இடையேயான பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அந்த சந்திப்பின் பொழுது இந்தியா மலேசியா இடையே பாதுகாப்பு, கல்வி, சுகாதாரம், செமிகண்டக்டர் உற்பத்தி, பேரிடர் மேலாண்மை, ஊழல் தடுப்பு நடைமுறைகள், புலிகள் பாதுகாப்பு, ஐநா அமைப்பு படைக்கு பங்களிப்பு உள்ளிட்ட துறைகளில் இணைந்து செயல்படுவதற்கான பதினொன்று முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. இதனுடன் கோலாலம்பூரில் உள்ள மலேசிய பல்கலைக்கழகத்தில் திருவள்ளுவர் மையம் அமைப்பது, மலேசிய மாணவர்களுக்கு திருவள்ளுவர் கல்வி உதவித்தொகை வழங்குவது, இந்தியாவின் யூபிஐ மற்றும் மலேசியாவின் பேநெட் பண பரிமாற்ற நடைமுறைகளை ஒன்றிணைப்பது, ஆயுர்வேத ஆராய்ச்சியில் இரு நாடுகளும் இணைந்து செயல்படுவது, மலேசியாவின் சபா பகுதியில் புதிய இந்திய தூதரகம் திறப்பது போன்ற ஐந்து முக்கிய அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டன. பின்னர் இரு தலைவர்களும் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்பொழுது பிரதமர் மோடி இந்தியாவையும் மலேசியாவையும் இணைக்கும் பாலமாக தமிழ்மொழி இருப்பதை வலியுறுத்தியுள்ளார். மலேசியாவின் கல்வி, ஊடகம், கலாச்சாரத்தில் தமிழ்மொழி முக்கிய பங்கு வகிப்பதை அவர் குறிப்பிட்டார். தற்போது தமிழ் திரைப்படங்கள் மற்றும் இசை தொடர்பாக இரு நாடுகளும் ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டுள்ளன. தீவிரவாதத்தை எதிர்ப்பதில் இரு நாடுகளும் ஒன்றிணைந்து செயல்படுகின்றன என்றும், எரிசக்தி, உள்கட்டமைப்பு, டிஜிட்டல் பொருளாதாரம், பயோடெக், தகவல் தொழில்நுட்பம் போன்ற துறைகளிலும் இணைந்து செயல்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியை பாராட்டி இந்தியாவுடன் இணைந்து செயல்படுவது பெருமிதம் அளிக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இரு நாடுகளுக்கிடையான வர்த்தகம் பதினெட்டு புள்ளி ஐந்து ஒன்பது பில்லியன் டாலரை தாண்டியுள்ளது. யுக்ரைன் ரஷ்யா போர், மத்திய கிழக்கு விவகாரங்களில் அமைதியை ஏற்படுத்த மோடி மேற்கொண்டுள்ள முயற்சிகளை பாராட்டுகின்றேன். இரு நாடுகளும் உள்நாட்டு கரன்சியில் வர்த்தகம் மேற்கொள்வது தொடர்பாக முக்கிய முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இரு பொருளாதாரத்தில் புதிய மைல்கல்லாக அமையும் என்றார். மேலும் மலேசிய பிரதமர் அன்வர் பிரதமர் மோடிக்கு மதிய விருந்து அளித்துள்ளார். அப்பொழுது எம்ஜிஆர் நடித்த நாளை நமதே திரைப்படத்தின் பாடல் இசைக்கப்பட்டு கலைஞர்கள் நடனமாடினர். மோடி, அன்வர் இருவரும் பாடலை ரசித்தனர். பின்னர் சமூக வலைதளத்தில் மோடி எம்ஜிஆர் ரசிகராக இருக்கும் அன்வர் நாளை நமதே பாடலை விருந்தில் இசைக்க வைத்தார். இந்தியாவில் பலரும் எம்ஜிஆர் ஒரு மகத்தான மனிதர், அதேபோல மலேசிய பிரதமரும் அவரது ரசிகர் என பதிவிட்டுள்ளார். மொத்தத்தில் இந்த பயணம் இந்தியா மலேசியா உறவுகளை வலுப்படுத்தும் வகையில் அமைந்துள்ளது. பொருளாதாரம், பாதுகாப்பு, கல்வி, கலாச்சாரம் உள்ளிட்ட பல துறைகளில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. தமிழ்மொழி, திருவள்ளுவர், எம்ஜிஆர் போன்ற கலாச்சார சின்னங்கள் இரு நாடுகளின் உறவுகளை மேலும் ஆழப்படுத்தும் பாலமாக விளங்குகின்றன. இதுகுறித்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.